And a year ago, uh, we found a sample, uh, and it was, uh, again, we're exploring in places where there were rivers and, and where there were lakes, and uh, much as on Earth, uh, we think that that's where we'd see signs of ancient life um, uh, on Mars. And so a year ago, we thought we found uh, what we believe to be signs of microbial life uh, on the Mars surface. And
நாசாவுடைய chief தலைமை விஞ்ஞானியான சீன் டஃபி அப்படிங்கிறவர் செவ்வாய் கிரகம் மார்ஸ் பிளானட் சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இப்போ ரிவீல் பண்ணியிருக்காரு. அதாவது செவ்வாய் கிரகத்தில் உயிர்களை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களாம், ஒரு பயோ சிக்னேச்சரை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு ரிவீல் பண்ணியிருக்காரு. அட என்னப்பா சொல்கிற, நாசா செவ்வாய் கிரகத்தில் உயிர் தடயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்களா? எப்படி அதை கண்டுபிடிச்சாங்க? அதுக்கு என்ன மாதிரியான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு? இப்போ அங்கே வாழ்ந்துட்டு இருக்க உயிரை கண்டுபிடிச்சிருக்காங்களா, இல்லாட்டி இதுக்கு முன்னாடி இருந்த உயிர்களோட ஃபாசில்ஸோ ஏதாச்சும் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்களா? இப்படி எல்லா கேள்விகளும் உங்கள் மனசில் இருக்கும்ல, அது எல்லாத்துக்கும் இந்த ஒரு வீடியோ ஆன்சர் அமைய போகுது. ஸோ வீடியோ உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு லைக்கும் கொடுக்க மறந்துடாதீங்க. நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நாசா ரெண்டாயிரத்தி இருபது ஜூலை முப்பதாம் தேதி பூமியிலிருந்து ஒரு ராக்கெட் மூலமாக ஒரு ரோவரை செவ்வாய் கிரகத்துக்கு, அதாவது மார்ஸ் பிளானட்டுக்கு அனுப்புகிறாங்க. அந்த ரோவருடைய பேர் பெர்சவீரன்ஸ் அப்படிங்கிறது தான். இந்த பெர்சவீரன்ஸ் அப்படிங்கிற பேரை இந்த அறிவியல் சம்பந்தமான தெரிஞ்சவங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க மார்ஸில் ரிசர்ச் பண்ணுறதை வச்சு. ஆனால் இருந்தாலும் இந்த ரோவருக்கான தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னு தெரியுமா? இந்த பெர்சவீரன்ஸ் அப்படிங்கிறதுக்கான தமிழ் அர்த்தம் விடாமுயற்சி அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழில் மீனிங்காக இருக்குது. ஸோ மார்ஸ் பிளானட்டில் விடாமல் முயற்சி பண்ணி பல ஆராய்ச்சிகளை பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பேரையே நாசா வந்து அந்த ரோவருக்கு வச்சுருக்காங்க. சரி, இந்த ரோவர் ஜூலை முப்பது ரெண்டாயிரத்தி இருபதில் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டு அதுக்கப்புறம் மார்ஸ் பிளானட்டில் எப்போ லேண்ட் ஆச்சு அப்படின்னா மறு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் லேண்ட் ஆச்சு. செவ்வாய் கிரகத்தில் எந்த பகுதியில் மார்ஸ் பிளானட்டில் லேண்ட் ஆச்சு அப்படின்னா ஜெஸ்ரோ கிரியேட்டர் அப்படின்னு சொல்லப்படுற மார்ஸில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் தான் அந்த பெர்சவீரன்ஸ் அப்படிங்கிற அந்த ரோவரை லேண்ட் பண்ணுறாங்க. இந்த ரோவரோடு சேர்த்து இன்ஜினிட்டி அப்படிங்கிற ஹெலிகாப்டர் மாதிரி பறக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அனுப்புனாங்க. பட் ஆனால் அது வந்து அதோட பிளேடுகள் எல்லாம் உடஞ்சி அதுக்கப்புறம் அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போயிடுச்சு. பெர்சவீரன்ஸ் தான் இன்னைக்கு வரைக்கும் ரிசர்ச்சை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. சுமார் பதினான்கு ஆண்டுகள் வேலை செய்யக்கூடிய தன்மையோட அதோட எரிசக்தியோட தான் அந்த பெர்சவீரன்ஸ் ரோவரை மார்ஸில் வந்து அனுப்பி பிளான் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் அனுப்பப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதோடைய செயல்பாடுகள் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் அதோட எரிசக்தி தீர்ற வரைக்கும் அதை அங்கேயே ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாசா சொல்கிறாங்க. அந்த வகையில் இப்போ அந்த பெர்சவீரன்ஸ் ரோவரோடு சேர்த்து இன்ஜினிட்டி அப்படிங்கிற அந்த ஹெலிகாப்டர் மாதிரி அமைப்பு அதோட பிளேடுகள் உடஞ்சி அது அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போயிருந்தாலும் இந்த ரோவர் இன்னைக்கு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கு. பல ஆராய்ச்சி முடிவுகளை நம்மளுக்கு வந்து வழங்கியிருக்கு செவ்வாய் கிரக சம்பந்தமான நிறைய விஷயங்களை. அதில் குறிப்பாக செவ்வாய் கிரகத்தில் அந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடக்கும் இல்லையா, அது சம்மந்தமான நிறைய புகைப்படங்களும் வீடியோ கிளிப்ஸ்களையும் நம்மளுக்கு வந்து அனுப்பியிருக்கு. அது சம்மந்தமாக வீடியோ கூட நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். நம்ம சேனலோடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன், மேலே ஐக்கன்லையும் கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த பெர்சிவரன்ஸ் ரோவர் தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை, செவ்வாய் கிரகம் சம்மந்தமான ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணியிருக்கு. அதை நாசாவுடைய சீஃபும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதுதான் செவ்வாய் கிரகத்தில் உயிர்கள் இருந்ததுக்கான தடயம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பயோசிக்னேச்சர்னு சொல்லப்படுது. இது வரைக்கும் செவ்வாய் கிரகத்தில் உயிர் இருந்துச்சா இல்லை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நூறு சதவீதம் உறுதிப்படுத்தப்படலாட்டியும் இப்போ கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய கண்டுபிடிப்பு ஒருவேளை செவ்வாய் கிரகத்தில் உயிர் இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து வரக்கூடியவங்களுக்கு ஒரு கன்ஃபார்மான ஒரு விஷயமா மாறி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, முதல்ல செவ்வாய் கிரகத்தில் எவ்வளோ இடம் இருந்தும் இந்த பெர்சிவரன்ஸ் ரோவரை நாசா எதுக்காக ஜெஸ்ரோ கிரியேட்டர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்துல லேண்ட் பண்ணாங்க? அதுக்கு முக்கிய காரணமாக அமையிறது என்ன அப்படின்னா, இந்த செவ்வாய் கிரகத்தில் ஒரு காலகட்டத்தில் கடல் இருந்துச்சு, ஆறுகள் ஓடிச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த ஆறுகள் ஓடின தடங்கள் எல்லாமே ஒரே இடத்துல வந்து சங்கமிக்கிற இடமா, அதாவது ஆறுகள் கலக்கக்கூடிய இடமா ஒரு குட்டை மாதிரி ஒரு ஏரி குளம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு தான் ஜெஸ்ரோ கிரியேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு நாசாவோட சயின்டிஸ்டுகள் அந்த பகுதிக்கு பேர் வச்சிருக்காங்க. ஸோ அங்கே உயிர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க வந்து முயற்சி பண்ணி அந்த இடத்துல லேண்ட் பண்ணலை. உயிர்கள் ஒரு காலத்தில் இருந்ததுக்கான தடயங்கள் அந்த இடத்துல நம்ம லேண்ட் பண்ணி நம்ம ரிசர்ச்சை பண்ணோம்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு கருதுகோளை முன் வச்சு தான் அவங்க வந்து இந்த பெர்சிவரன்ஸ் ரோவரை வந்து அங்கே லேண்ட் பண்ணாங்க. லேண்ட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய பல கற்களை வந்து அதை ரிசர்ச் பண்ணி அது வந்து பல டேட்டாஸை வந்து பூமிக்கு வந்து அனுப்பிச்சுது. அதில் கடந்த வருஷம் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து அதை கண்டுபிடிச்சி டேட்டாவாக நம்ம பூமிக்கு அனுப்பிச்சது. அதை பார்த்த சயின்டிஸ்ட்டுகளுக்கு ஒரே குஷின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் அவங்களுக்கு இன்னும் சில கன்ஃபியூஸ்களும் அதனால வந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, நாசாவுடைய சயின்டிஸ்டுகள் அனுப்பின அந்த பெர்சிவரன்ஸ் ரோவர் செவ்வாய் கிரகத்தோட அந்த பகுதியில் லேண்ட் செய்யப்பட்ட பகுதியிலிருந்து ஒரு கல்லை புகைப்படம் எடுத்து அனுப்பிச்சு வைக்கிது. அந்த கல்லோடைய புகைப்படத்தை பார்த்த சயின்டிஸ்ட்டுங்களுக்கு ஒரே ஷாக். அதே நேரத்தில் நிறைய கன்ஃபியூஸும் உருவாகுது. அந்த கல்லோடைய ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்ம செவ்வாய் கிரகத்தில் எடுத்த சாம்பிள்ஸோட புகைப்படத்தை விட இது பார்க்குறதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணுறாங்க. அண்ட் அந்த கல் கூட ஒரு செடிமெண்ட்ரி ராக் அப்படின்னு சொல்லப்படுது. செடிமெண்ட்ரி ராக் நம்ம பூமியிலே இருக்குது. பல அடுக்குகளாக இருக்கக்கூடிய கற்களை வந்து செடிமெண்ட்ரி ராக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடிமெண்ட்ரி ராக்ஸில் பூமியில் வந்து உயிர்கள் இருக்கிறதுக்கான தடயங்களை அந்த லேயர் பை லேயராக இருக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியும். அந்த அம்சங்கள் அந்த கற்களில் இருக்கும். ஸோ அதே மாதிரியான ஒரு செடிமெண்ட்ரி ராக் அப்படிங்கிறது இந்த செவ்வாய் கிரகத்தில் இந்த பெர்சிவரன்ஸ் ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்கிறது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் நோட் பண்ணுறாங்க. அதில் டாட் டாட்டாக புள்ளி புள்ளியாக சில விஷயங்கள் இருக்குது. எப்படி சிறுத்தையோட உடம்புல புள்ளி புள்ளிகளாக இருக்குமோ அதே மாதிரியான ஒரு விஷயம் இந்த கற்கள்லையும் இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணுறாங்க. இது டாட் டாட்டாக இருக்கக்கூடிய கல்லுக்கு அவங்க வச்சிருக்க பேர், சிறுத்தைக்கு எப்படி புள்ளிகள் உடம்புல இருக்கோ அதே மாதிரி இது இருக்கிறதுனால இதுக்கு லெப்பர் ஸ்பாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. சரி, இந்த லெப்பர் ஸ்பாட்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய இந்த கல்லில் ஏதாச்சும் தடயங்கள் நம்மளுக்கு கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பெர்செவரன்ஸ் ரோவரில் இருக்கக்கூடிய கருவிகளை பயன்படுத்தி அந்த சாம்பிள்ஸை வந்து செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி செக் பண்ணதில் அவங்க கண்டுபிடிச்ச முதல் விஷயம், இதில் அதிகமான அயன் கண்டென்ட், அயன் சல்ஃபர் இந்த மாதிரி விஷயங்களோடு சேர்த்து விவியனைட், கிரிகைட் அப்படின்னு சொல்லப்படுற இரண்டு விஷயங்களும் சேர்த்து இருக்கிறத வந்து நோட் பண்ணுறாங்க. இந்த விவியனைட், கிரிகைட் அப்படிங்கிறது நம்ம பூமியிலையும் இருக்கதான் செய்யுது. இதை உருவாக்குறது எது அப்படின்னா பூமியில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களான பாக்டீரியாஸ். ஸோ பாக்டீரியாஸில் வந்து ஒரு திடமான பொருளை வந்து கன்சியூம் பண்ணி அது இந்த அயன் கண்டென்ட்டில் இருக்கக்கூடிய விவியனைட், கிரீனைட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ரெண்டு விஷயத்தையும் வெளியேற்றி உருவாக்குது பூமியில். ஸோ அதே ஒரு விஷயம் இந்த செவ்வாய் கிரகத்தில் இந்த கல்லில் இருக்கக்கூடிய அந்த கல்லில் இருக்கக்கூடிய அந்த டாட் ஸ்பாட்டை வந்து ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உயிர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காங்கிறத விட உயிர்கள் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான தடயமாக கருதப்படுது. ஆனால் இதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த விவியனைட், கிரிகைட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ரெண்டு விஷயங்களும் பூமியில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் மூலமாக என்னதான் உருவானாலும் அது பாக்டீரியாஸில் மட்டும் உருவாகிறது கிடையாது, இன்னொரு விஷயத்தாலே உருவாகும். அது அதிகப்படியான அழுத்தம், வெப்பம், இந்த ரெண்டு காரணத்தினாலையும் இந்த விவியனைட், கிரீனைட் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயமும் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ ஒரு பயாலஜிக்கலாக உறுதிப்படுத்தக்கூடிய, கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் ஏபயோட்டிக்காகவும் ஒரு விஷயமா இது பார்க்கப்படுது. இதுக்காக நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த பெர்செவரன்ஸ் ரோவர்ஸ் இருக்கக்கூடிய பகுதி, இந்த கல் கிடைச்ச பகுதியில் இருந்து இன்னும் சில கற்களை வந்து அவங்க வந்து சாம்பிள்ஸாக வந்து கலெக்ட் பண்ணி அதை ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. எதுக்காகனா இது பயோ சிக்னேச்சர் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு கன்ஃபர்மேஷனாக இருக்கா இல்லை ஏபயோட்டிக்காக இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபியூஸாக இருக்குல்ல, அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக அவங்க வந்து அந்த விஷயத்தை பண்ணுறாங்க. ஸோ அது மூலமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய கற்களெல்லாம் அவங்க நோட் பண்ணி பார்க்கும்போது அங்கே எந்த ஒரு அதிகப்படியான அழுத்தமும் வெப்பத்துக்கும் உள்ளாக்கப்பட்ட விஷயம் மாதிரி எந்த ஒரு தடையும் கிடைக்கல. ஸோ இது வந்து கண்டிப்பாக பாக்டீரியாஸால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயமாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. பட் ஆனால் நூறு சதவீதம் கன்ஃபார்ம் செய்யப்படல, இதுதான் அப்படின்னு அங்கே உயிர்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் செய்ய முடியாது. ஏன்னா கோல்டு பெஞ்ச் மார்க்கில் இது ஹையஸ்ட் ரேஞ்சை வந்து ரீச் பண்ணியிருக்கு. அதில் சில விஷயங்கள் இருக்குது. ஒரு கிரகத்தில் உயிர்கள் இருந்ததுக்கான அடையாளத்தை நம்ம கண்டுபிடிச்சாலும் சரி, இல்லை ஆல்ரெடி இருந்துட்டு இருக்க ஒரு விஷயத்தை வந்து உறுதிப்படுத்தினாலும் சரி, இதுக்கு அந்த ஏழு பெஞ்ச் மார்க் ஸ்டேஜை வந்து அது வந்து கிராஸ் பண்ணணும். ஸோ இந்த கண்டுபிடிப்பு அந்த பெஞ்ச் மார்க்கில் ஒரு பெரிய லெவலில் வந்து கிராஸ் பண்ணியிருக்கு. ஸோ அதை அடிப்படையில் இது வரைக்கும் நம்ம கன்ஃபார்ம் செய்யலாட்டியும், அஃபிஷியலாக நூறு சதவீதம் கன்ஃபார்ம் செய்யலாட்டியும் ஓரளவுக்கு இது முதல் முறையாக செவ்வாய் கிரகத்தில் உயிர் இருந்ததுக்கான தடயமாக கருதப்படுற ஒரு விஷயமா அது வந்து பார்க்கப்படக்கூடிய ஒன்று அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெஞ்ச் மார்க்கோடைய ரிப்போர்ட் படி அவங்க சொல்கிறாங்க. பட் நூறு சதவீதம் ஏலியன்ஸோடைய ஃபாசில் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ ஏலியன் ஏலியன் சொல்லிக்கிட்டு இருக்க, அது பாக்டீரியா தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆக்சுவலாக விண்வெளியில் நம்ம வேற ஒரு கிரகத்தில் ஏதாச்சும் ஒன்றை கண்டுபிடிக்கிறோம், உயிர் சம்மந்தப்பட்டதை கண்டுபிடிக்கிறோன்னா அது தாவரமாக இருக்கட்டும், இல்லை ஒரு நுண்ணுயிர் மாதிரியான பாக்டீரியாஸாக இருக்கட்டும், மனித உருவத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், பூச்சிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, அது வேற்று உலகத்தில் இருக்கக்கூடியதுனால அது ஏலியன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கன்சிடர் பண்ணுவாங்க.
இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ கூட மேக் பண்ணியிருக்கோம். ஏலியனோடைய உருவம் எப்படி இருக்கும், ஏலியன் எப்படி இருப்பாங்கன்னு சயின்டிஸ்ட்டுங்க வந்து கருதுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதை பற்றின புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். கண்டிப்பாக பாருங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம். சரி, நாசாவுடைய பெர்சிவரன்ஸ் ரோவர் அப்படிங்கிறது ரொம்ப அட்வான்ஸான டெக்னாலஜியில் அனுப்பப்பட்ட ஒரு ரோவர் தானே. அப்படிப்பட்ட ரோவரால் இந்த ஒரு விஷயத்தை நூறு சதவீதம் கன்ஃபார்ம் பண்ண முடியலையா? அவ்வளோதானே இந்த பெர்சிவரன்ஸ் ரோவருடைய டேலண்ட்டும் நாசாவுடைய சயின்டிஸ்டோட டேலண்ட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. இந்த பெர்சிவரன்ஸ் ரோவரில் என்ன மாதிரியான ஆய்வுகளை உட்படுத்த முடியுமோ அதுக்கேற்ற மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்டுகளும் விஷயங்கள் மட்டும்தான் அந்த ரோவரில் வந்து இருக்குது. ஸோ இது வரைக்கும் கண்டுபிடிச்ச அந்த டேட்டாஸை வச்சு அதை ரிசர்ச் பண்ணி அந்த சாம்பிள்ஸை வந்து ஆய்வுக்குட்படுத்தி நம்மளுக்கு வந்து ஒரு டேட்டாவை அனுப்பி வச்சிருக்கு. ஆனால் இன்னும் சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வச்சிருக்கக்கூடிய அந்த சாம்பிளை வந்து நம்ம பூமிக்கு எடுத்துகிட்டு வந்து பூமியில் இருக்கக்கூடிய கிரவுண்ட் பேஸ் லேபில் வச்சு டெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை நம்மளால் வந்து அதை ஆய்வுக்கு உட்படுத்தி நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுக்கு அந்த சாம்பிள் பூமிக்கு கொண்டு வரணும். இது சம்மந்தமாகவும் நாசா வந்து ஆல்ரெடி ஒரு மிஷினை கையில் வச்சுருக்காங்க. எம்எஸ்ஆர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிஷின், அதாவது மார்ஸ் சாம்பிள் ரிட்டன் அப்படிங்கிற ஒரு மிஷின். இந்த மிஷின் வந்து கூடிய சீக்கிரத்தில் மிஷின் வந்து லான்ச் செய்யறதுக்கான வேலைகளையும் நாசா பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பண்ணிட்டாங்கன்னா இந்த சாம்பிள் பெர்சிவரன்ஸ் ரோவர் கிட்ட இருக்கக்கூடிய அந்த சாம்பிளை எடுத்துட்டு வர்றதுக்காக ஒரு லேண்டரை அனுப்புவாங்க. அந்த லேண்டர் பெர்சிவரன்ஸ் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து லேண்ட் ஆகி அதுக்கப்புறம் பெர்சிவரன்ஸ் வச்சிருக்கக்கூடிய கலெக்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த சாம்பிளை அந்த ரோவர் கிட்ட வந்து கொடுத்து அது கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ராக்கெட் மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ அந்த ராக்கெட் மாதிரியான அமைப்பில் அந்த சாம்பிளை கலெக்ட் பண்ணி பூமியை நோக்கி அதை வந்து லான்ச் பண்ணுவாங்க செவ்வாய் கிரகத்துல இருந்து. ஸோ அது லான்ச் பண்ணதுக்கப்புறம் அப்படியே மெல்ல மெல்ல பூமியை நோக்கி வரும். பூமிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சாம்பிளை வந்து நம்ம கிரவுண்ட் பேஸில் இருக்கக்கூடிய லேபில் வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இது ரெண்டு ஸ்டேஜாக வந்து அவங்க பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு லேண்ட் பண்ணணும், லேண்ட் பண்ணதுக்கப்புறம் சாம்பிளை கலெக்ட் பண்ணணும், கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் பூமிக்கு வந்து அது லான்ச் பண்ணி திரும்ப பூமிக்கு வந்து லேண்ட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து டெஸ்டிங் ஸ்டேஜில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாசா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அல்லது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே அதோட டெஸ்டிங் முடிஞ்சு அதோட லான்ச் ஈவெண்ட் இருக்கும். ஸோ லான்ச் ஈவெண்ட் நடந்ததுக்கப்புறம் அந்த சாம்பிளை வந்து எப்படி அது வந்து கலெக்ட் பண்ணி பூமிக்கு கொண்டு வருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். உண்மையிலே அந்த அந்த கல்லில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணதுக்கப்புறம் வெளியே வரும். ஸோ அதை நாசா ரிவீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதை பொறுத்து இருந்து தான் நம்ம பார்த்தே ஆகணும். இந்த பெர்சிவரன்ஸ் ரோவர் ரெண்டாயிரத்தி இருபதுல லான்ச் செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மார்ஸில் லேண்ட் ஆகி பல ரிசர்ச்கள் என்ன தான் பண்ணியிருந்தாலும் அந்த லேண்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் நடக்கிற வரைக்கும் பல திக் திக் நிமிடங்கள் வந்து இருந்திருக்கு. ஸோ அது எப்படி லேண்ட் ஆச்சு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல Sekar vision அப்படிங்கிற நம்ம சேனலோட நேமை அட்டு போட்டு மென்ஷன் பண்ணி கூடவே மார்ஸ் மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ பார்க்கலாம். ப்ளஸ் இன்னொரு கேள்வியும் கேட்குறேன், நாசா கண்டுபிடிச்ச இந்த கல்லில் இருக்கக்கூடிய விஷயம் ஒரு பயாலஜிக்கல் கன்ஃபர்மேஷனாக இதை நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை ஒரு ஏபயோட்டிக்கான ஒரு விஷயமா கூட இருக்கலாம், நார்மலாக இருக்கக்கூடிய கல்லாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் ஃபைனலாக இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். நம்ம ஆல்ரெடி இந்த சேனலில் ஏகப்பட்ட அறிவியல் சம்மந்தமான வீடியோக்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இதை தாண்டி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கலில் இருக்கக்கூடிய நகர்வுகள் விஷயங்களையும் சேர்த்து வரலாற்று ரீதியாக நிறைய சம்பவங்களாக இருக்கட்டும், இப்படி எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்மளோட அறிவு அப்படிங்கிறது இன்னும் மேன்மைப்படும். ஸோ அந்த வகையில் ஒரு புதிய சேனலை நம்ம தொடங்கியிருக்கோம். உங்களுடைய ஆதரவு இந்த சேனலுக்கு கொடுத்த ஒரு நம்பிக்கையோடு அந்த சேனலை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சேனலோடைய நேம் Sekar இன்ஃபினிட்டி. ஸோ அந்த சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலுக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை அந்த red colour subscribe button click பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அட்டாச் பண்ணி வீக்லி வரக்கூடிய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வித்தியாசமான விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அந்த சேனலில். ஸோ தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. மற்ற வீடியோஸ் பார்க்குறதுக்கு மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. தவறாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸ் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.